இது நம்ம Nithi Tv channel. திருக்குறளில் வாழ்க்கை துணைநலம் அறத்துப்பாலில் உள்ள ஆறாவது அதிகாரமாகும். இந்த அதிகாரம் இல்வாழ்க்கைக்கு தகுந்த கணவனுக்கு பெருந்துணையான சிறந்த மனைவிக்கான பண்புகளை விவரிக்கிறது. இதில் மனைவியை மணந்தவனின் வளத்துக்கு தக்கவாறு குடும்பம் நடத்துபவள் என்றும், நற்பண்புகளுடன் குடும்பத்தை நடத்தும் பெண் சிறந்த வாழ்க்கை துணைவி ஆவாள் என்றும் கூறப்பட்டுள்ளது. திருக்குறள் ஐம்பத்தொன்று. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் ஆறு. வாழ்க்கைக்கு துணை நலம். மனைத்தக்க மாண்புடையள் ஆகித்தற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. மு. வ. உரை. இல்வாழ்க்கைக்கு ஏற்ற நற்பண்பு உடையவளாகித் தன்கணவனுடைய பொருள் வளத்துக்கு தக்க வாழ்க்கை நடத்துகிறவளே வாழ்க்கை துணை ஆவாள். குறள் ஐம்பத்திரண்டு. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். மு. வ. உரை. இல்வாழ்க்கைக்கு தக்க நற்பண்பு மனைவியிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதானாலும் பயன் இல்லை. குறள் ஐம்பத்து மூன்று. இல்லத்தென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மாணாக் கடை. மு. வ. உரை. மனைவி நற்பண்பு உடையவளானால் வாழ்க்கையில் இல்லாதது என்ன? அவள் நற்பண்பு இல்லாதவளானால் வாழ்க்கையில் இருப்பது என்ன? திருக்குறள் ஐம்பத்து நான்காவது. மு. வ. உரை. இல்வாழ்க்கையில் கற்பு என்னும் உறுதிநிலை இருக்கப் பெற்றால் பெண்ணைவிட பெருமையுடையவை வேறு என்ன இருக்கின்றன? குறள் ஐம்பத்து நான்கு. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மையுண்டாக பெறின். திருக்குறள் ஐம்பத்து நான்காவது குறளின் மு. வ. உரை. வேறு தெய்வம் தொழாதவளாய்த் தன் கணவனையே தெய்வமாகக் கொண்டு தொழுது துயிலெழுகின்றவள் பெய் என்றால் மழை பெய்யும். குறள். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. திருக்குறள். மு. வ. உரை. கற்பு நெறியில் தன்னையும் காத்துக்கொண்டு தன் கணவனையும் காப்பாற்றி தகுதியமைந்த புகழையும் காத்து உறுதி தளராமல் வாழ்கின்றவளே பெண். குறள் ஐம்பத்தாறு. தற்காத்துத் தற்கொண்டாற் பேணித் தகை சான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். ஐம்பத்தேழாவது திருக்குறள். மு. வ. உரை. மகளிரை காவல் வைத்துக் காக்கும் காப்பு முறை என்ன பயனை உண்டாக்கும்? அவர்கள் நிறை என்னும் பண்பால் தம்மை தான் காக்கும் கற்பே சிறந்தது. குறள் ஐம்பத்தேழு. சிறைகாக்கும் காப்பெவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. ஐம்பத்தெட்டாவது திருக்குறளின் மு. வ. உரை. கணவனை போற்றிக் கடமையைச் செய்ய பெற்றால் மகளிர் பெரிய சிறப்பை உடைய மேலுலக வாழ்வை பெறுவர். குறள் ஐம்பத்தெட்டு. பெற்றாற் பெறின்பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. ஐம்பத்தொன்பதாவது திருக்குறளின் மு. வ. உரை. புகழை காக்க விரும்பும் மனைவி இல்லாதவர்க்கு இகழ்ந்து பேசும் பகைவர் முன் காளை போல் நடக்கும் பெருமித நடை இல்லை.
குறள் ஐம்பத்தொன்பது. புகழ்புரிந்த இழிலோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடு நடை. அறுபதாவது திருக்குறளின் மு. வ. உரை. மனைவியின் நற்பண்பே இல்வாழ்க்கைக்கு மங்கலம் என்று கூறுவர். நல்ல மக்களை பெறுதலே அதற்கு நல்ல நிகலம் என்று கூறுவர். குறள் அறுபது. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட் பேறு.